ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2 stroke power ஸ்ப்ரேயோட பம்ப் எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பம்பில் வந்து நம்ம ஆயில் சீல் அடிச்சிருவோம். வந்து பம்பு சாப்பிட்டு மாட்டிடலாம். அடுத்து பம்ப் கீர் எடுத்து செட் பண்ணிடலாம். பம்ப் கீர் வந்து இந்த சாஃப்ட்டில் நல்லா சுற்றுதான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா அடிச்சு விட்ருவோம். அடுத்து வந்து கீர் பாக்ஸ் பேக்கிங் வந்து செட் பண்ணிடலாம். இப்போ வந்து பம்புக்குரிய ஓரிங் எல்லாத்தையும் வந்து மாட்டிடலாம். அந்த இரும்பு சீலில் பார்த்திங்கன்னா ஓரிங்கு சின்ன ஓரிங் வந்து செட் பண்ணணும். அந்த பம்புக்குரிய சிலிண்டரில் வந்து நல்லா க்ரீஸ் வந்து போட்டுருவோம். க்ரீஸ் கப்லேயும் க்ரீஸ் இருக்கான்னு பார்த்துக்கலாம். நல்லா க்ரீஸ் போட்டுவிட்டு ஓரிங் மாட்டலாம். வெள்ளை ஓரிங் ஃபஸ்ட்டு போடணும், ரெண்டாவது கருப்பு ஓரிங்கு வந்து ரெண்டு போடணும். அப்புறம் அதுக்கு மேலே ஒரு இரும்பு ஓரிங் வந்து காடி வந்து உள்ளே போகிற மாதிரி உள்ளே நல்லா போகணும். அப்புறம் வந்து ஒரு சின்ன கருப்பு ஓரிங் எடுத்து மாட்டிக்கலாம். வாசரு, அதுக்கு மேலே ஒரு இரும்பு ஓரிங்கு.
வந்து சிலிண்டரை வந்து எடுத்து மாட்டிடலாம். அதுக்கு மேலே ஒரு வால்வு ஆயில் சீல் வச்சிடலாம். இப்போ வந்து இதை வச்சு நம்ம போல்ட்டு போட்டு நல்லா டைட் பண்ணிடலாம். இந்த பக்கமும் அதேமாரி எல்லா ஓரிங்கும் போட்டு எல்லா வாசரையும் போட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வால்வு ஆயில் சீல் வரும். இதையும் கழட்டிட்டு வால்வு ஆயில் சீலை மாற்றிடலாம். புது வால்வு ஆயில் சீலு நல்லா கிரீஸ் வச்சு போட்டுருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு வால்வு ஆயில் சீல் வரும். அதையும் எடுத்துகிட்டு புது வால்வு ஆயில் சீல் போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் நம்ம ப்ரெஷர் செட்டை எப்படி சரி செய்கிறதுன்னு பார்த்துருவோம்.